இல்ல ஸ்லோவா இருக்கா அந்த மாதிரி?
லென்த்தாக இருக்குது, பட் வந்துட்டு பெருசாக தெரில, உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், விஷுவல் ட்ரீட்டாக பயங்கரமாக இருக்குது.
ஸ்டோரி வைஸ் ஸ்டோரி வைஸ் எப்படி பண்ணிருக்காங்க
ஸ்டோரி சூப்பராக இருக்குது ப்ரோ.
படத்தை? சரி, படத்தை பத்தி ஒரு ஒரே வாரத்துல வந்துட்டு கமெண்ட் பண்ணா என்ன கமெண்ட் பண்ணுவீங்க?
ஒன்னோட நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா பண்ணிருக்காங்க.
இல்லை, வழக்கம் போல் நம்ம டிசப்பாயிண்ட் ஆகல, ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு.
படம் வந்துட்டு மூணு மணி நேரம், ஸோ லேக் ஆகுற மாதிரி ஏதாவது ஃபீல் ஆச்சா?
அதெல்லாம் என்னைக்கு அதெல்லாம் என்றைக்குமே இருந்தது இல்லையே. ஜேம்ஸ் கேமராமேன் அந்த மாதிரி வச்சதே கிடையாது நம்மள. ரைட்,
ப- படத்தை பத்தி சிங்கிள் வேர்ட்ல கமெண்ட் பண்ணா என்ன கமெண்ட் பண்ணுவீங்க?
ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது ப்ரோ.
மேடம், உங்க உங்க என்ன என்னென்ன விஷயங்கள் நல்லா இருந்துச்சு படத்துல?
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு. கிராஃபிக்ஸ் ஃபுல்லாக விஎஃப்எக்ஸ் செம்மையாக இருக்கு. அது அப்படியே தெரியல, நேச்சுரலாக இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு.
ஸ்டோரி வைஸ் என்ன பண்ணிருக்காங்க? தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி பண்ணிருக்காங்களா இல்ல இங்கிலீஷ் ஸ்டோரி மாதிரி தான் பண்ணிருக்காங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி இருந்துச்சோ அதே தான் சேம் இது செகண்ட் பார்ட். அவ்வளோ.
படத்துல ஏதாவது குறைகள், உங்களுக்கு தெரிஞ்ச குறைகள் ஏதாவது இருக்கா?
குறைகள்லாம் எதுவும் இல்லை. கிராஃபிக்ஸ் விஎஃப்எக்ஸ் செம்ம.
வேற லெவல் ப்ரோ.
ஆ, என்ன- என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு இம்ப்ரெசிவா பண்ணிருக்காங்க?
சொல்லுவோம், விஎஃப்எக்ஸ்லாம் பயங்கரமா இருக்கு. சொல்ல முடியாது, எல்லாமே பக்காவா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஸ்டோரி ஸ்டோரி வைஸ் என்ன பண்ணிருக்காங்க? தமிழ்நாட்டு ஸ்டோரி மாதிரி இருக்கா இல்ல இங்கிலீஷ் பட ஸ்டோரி மாதிரி தான் இருக்கா?
அது ஹாலிவுட் ஹாலிவுட் தான். தமிழ் ஸ்டோரியோட அதோட கம்பேர்லாம் பண்ணவே பண்ணாதீங்க.
ஓகேப்பா, படம் என்ன என்னென்ன விஷயங்கள் நல்லா இருக்கு படத்துல?
ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ, படம் சூப்பராக இருக்கு ப்ரோ. படத்தில் எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ. த்ரீ டி எஃபெக்ட்ஸ் நல்லா இருக்கு. இப்போ கொஞ்சம் ரொம்ப வருஷம் வச்சதுனால படம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாம் பார்க்கலாம்.
ஸ்டோரி வைஸ் வந்துட்டு எப்படி இருக்கு படத்துல?
ஸ்டோரி அதே வயசு தான், ஃபேமிலியோட எல்லாம் ஒன்றா இருக்கணும். அவர் எப்படி இருக்காரோ அதே தான். இது ஃபுல்லாக வாட்டர்னால படம் சூப்பராக இருக்கு.
இவன் பேர்ல கொட்டெழுத்துல போடுங்க நானே நானு. இவன் பேரை கொட்டெழுத்துல போடுங்க நானே நான்ட்டு.
நீ- நீங்க சொல்லுங்க, படம் எப்படி இருந்துச்சு?
இது படம்
நல்லா தான் இருந்துச்சு. என்ன இவங்க எல்லாம் வந்ததுக்கு லவர் கூட வந்தா கரெக்டா இருந்திருக்கும். என்ன பண்றது, விதி.
நல்லா தான் ப்ரோ, படம் சூப்பராக இருக்கு ப்ரோ.
வாங்க.
அடல் அடல் கண்டென்ட் தான் இருக்கா படம்?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது, அடல் கண்டென்ட்டே கிடையாது.
சரி, படத்தை பத்தி சிங்கிள் வேர்ட்ல கமெண்ட் பண்ணா என்ன கமெண்ட் பண்ணுவீங்க?
வேற லெவல் தான் ப்ரோ.
என்ன என்னென்ன விஷயங்கள் ந- நல்லா பண்ணிருக்காங்க
இல்லை, எப்பவும் போல தான் நல்லா இருந்துச்சு. பிரம்மாண்டம் தான்,
அப்படிங்களா? சரி, உங்களுக்கு தெரிஞ்சு படத்துல ஏதாவது குறைகள் ஏதாவது இருக்கா?
குறையெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு படம், சூப்பராக இருந்துச்சு.
அப்படிங்களா? படம் வந்துட்டு நூறு நாள் ஓடிடுமா தமிழ்நாட்டுல?
நூறு நாள்லாம் ஓடாதுல,
ஏன் ஏன் அப்படின்னா ஏதாவது சின்ன சின்ன பிளாஸ் எல்லாம் இருக்கா?
நூறு நாள் ஓட வாய்ப்பு இல்லை. நல்லா இருக்கு படம், பிரம்மாண்டம் தான், யூஸ்வல் பிரம்மாண்டம் தான், நல்லா இருக்கு.
இந்த படத்தை பத்தி சிங்கிள் வேர்ட்ல கமெண்ட் பண்ணா என்ன கமெண்ட் பண்ணுவீங்க?
சிங்கிள் சிங்கிள் வேர்டில் பண்ணியான பிரில்லியன்ஸ் தான், நல்லா இருக்கு.
சிங்கிள் வேர்டுல பண்ணியா
இருந்துச்சுங்க. விஷுவல்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. வேற
வேற வேற என்ன விஷயங்கள் வந்துட்டு சூப்பரா பண்ணிருக்காங்க ஜேம்ஸ் கேமரன் டைரக்டர்?
என்ன இப்போ இப்போ இருக்க டெக்னாலஜியை வச்சு இன்னும் பயங்கரமாக சிஜி பண்ணியிருக்காங்க. படம் சூப்பரு, ஸ்டோரி இருந்து எல்லாம் நல்லா தான் இருக்குது. மூணாவது பாட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
சரி, படத்துல வந்து மூணு மணி நேரம் படத்துல வந்துட்டு லேக் அடிக்கிற மாதிரி இருந்துச்சா?
ஆ லேகெல்லாம் எதுவுமே இல்லைங்க. சில பேர் சொல்கிறாங்க தூக்கம் வந்தது, ஆனால் எதுக்கு படம் பார்க்க வரான்னு தெரில. படம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. அப்படி தான் ஸ்லோவாக தான் கொண்டு போவாங்க. எதுக்குமே சண்டை போடுறதுக்குன்னா டெர்மினேட்டரா இவங்க வரேங்க.
நல்லா இருந்தது.
உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் படத்துல என்ன பண்ணிருக்காங்க?
த்ரீ டி சூப்பரா இருந்தது. நல்லா இருந்தது மூவி ஃபுல்லா.
வீக்கெண்ட்ல வந்துட்டு ஃபேமிலியா ஒய்ஃபு எல்லாம் குழந்தைங்களோட வந்து பார்க்கக்கூடிய படம்.
ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் நல்லா பார்க்க வேண்டிய படம் கண்டிப்பா.
இல்லை இல்லை ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃப் பரவாயில்ல, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. இல்லை, எமோஷனல் இருக்குது, இதுலேயும் எமோஷனல் இருக்குது. தமிழ்நாட்டு ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. ஃபேமிலியாக வந்து பார்க்குறதுக்கு நிறையா பேர்த்துக்கு புரியாது, டக்குன்னு சின்ன பிள்ளைங்களுக்கு புரியாது. த்ரீ டியாக இருக்கிறதுனால பார்க்கலாம், இன்னும் சின்ன பிள்ளைங்க ஆர்வப்படுவாங்க. ஆனால் ஃபேமிலியாக வந்து பார்க்கறதுக்கு சரியாக இருக்கும்.
சிங்கிள் வேர்ட்ல கமெண்ட் பண்ணா என்ன கமெண்ட் பண்ணுவீங்க?
பார்க்கலாம் ஒரு டைம்.
நீரின்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாத உலகு. சிங்கிள் லைன்ல சொல்லணுமா அதான் கருத்து.
கிளைமேக்ஸ் வேற லெவல்.
என்ன விஷயங்கள், இன்னும் என்னென்ன விஷயங்கள் வந்து நல்லா பண்ணிருக்காங்க?
விஷுவலைஸ் போன ஃபர்ஸ்ட் பார்ட்டோட இது எல்லாமே விஷுவல் சூப்பராக இருக்குது. சீனால நல்லா நல்லா இருக்கு.
ஸ்டோரி வைஸா வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க ப்ரோ?
ஸ்டோரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் ஆகுது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஸ்டோரிஸ் ஓகே தான், குட்டு தான்.
இல்ல
ஏன் என்ன என்ன மொக்கன்றீங்க படத்துல?
போய் பாரா தெரியும்.
ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பாத்துருப்பீங்களா, நீங்க சொல்லுங்க படத்தை பத்தி.
விஷுவல்ஸ் நல்லா இருந்துச்சு, கதை அந்த அளவுக்கு ஸ்டோரி லைன் அந்த அளவுக்கு இல்லை, பட் விஷுவல்ஸ் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நீங்க சொல்லுங்க படம் எப்படி இருந்துச்சு? ஸ்டோரியில இருந்து என்ன என்ன மிஸ்ன்னு சொல்றீங்க?
ஸ்டோரி லைன் லைன் வந்து ரொம்ப லென்த் இழுத்துட்டாங்க.
ஓ அப்படிங்களா?
ஆ,
படத்துல வேற ஏதாவது குறைகள் இருக்கா?
வேற எதுவும் இல்லை,
சரி, படத்தை பத்தி சிங்கிள் வேர்ட்ல கமெண்ட் பண்ணா என்ன கமெண்ட் பண்ணுவீங்க?
பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
உங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் படத்துல என்ன இருக்கு? சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நல்லா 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 இருக்கு. ஸ்க்ரீன்லாம் நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. விஷுவலுக்காக தான் வந்தோம். நல்லா இருக்கு.
படத்துல உங்களுக்கு தெரிஞ்ச குறைகள் ஏதாவது இருக்கா?
ரொம்ப நேரம் போகுது, ரொம்ப நேரமா இருக்கு. அது தமிழ் படத்தோட மூன்றரை மணி நேரம் இருக்கிற ஒரே டிஸ்அட்வான்டேஜ் தான். நல்லா ரொம்ப உட்கார முடியல சீட்ல, மித்தபடி நல்லா இருக்கு.